ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம ரசம் செய்யலாம். அதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். நான் இஞ்சி கொஞ்சம் க இடித்து வச்சுருக்கேன். பூண்டு ரெண்டு, சீரகம் ஒன்றரை ஸ்பூனு, தே ம மிளகு வந்து ஒரு ஸ்பூனு. நம்ம இப்போ செய்ய போகிறது ஹைலைட் வந்து வெத்தலையில் வச்சு தான் ரசம் செய்ய போகிறோம். அதுக்கு நான் நல்லா கழுவி வச்சுருக்கேன். இந்த வெத்தலையை நம்ம கல்லில் நல்லா இடிச்சிக்கலாம். வெத்தலையை நல்லா நல்லா இடித்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு எலுமிச்சைப்பழ அளவு புளி கரைச்சி வச்சுருக்கேன். மூணு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு மண் சட்டி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடாக இருக்குது. இப்போ நம்ம கடுகு உளுத்தம் பருப்பை சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். கடுகெல்லாம் வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்ம இடித்து வச்ச பூண்டு மிளகு சேர்த்து நம்ம இடித்து வச்ச எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இதில் நம்ம தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம புளிய தண்ணியும் அரைச்ச தக்காளியும் இதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம ஒரு ஸ்பூன் அளவு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். இந்த ரசம் வந்து குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம இதில் வெத்தலை சேர்த்துருக்கிறதுனால சளி இருமல் இருக்கிற குழந்தைங்களுக்கு கொடுத்திங்கன்னா கூட இன்னும் நல்லாயிருக்கும். நார்மலாக நம்மளும் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரசம் வந்து ஒரு கொதி தான் வரணும். கொதிக்கிட்டோம் ரசம் பார்க்கலாம். ரசம் வந்து பாருங்கள் சூப்பராக கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்க கருவேப்பிலை கொத்தமல்லி இதில் சேர்த்துக்கலாம். சூப்பரான நம்மளுடைய Vetrilai rasam வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. ரசம் இந்த அளவுக்கு கொதிச்ச உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும்.